வணக்கம், Santhi entertainment channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழை காலம் வந்துருச்சு. எல்லாம் உடம்ப பார்த்துக்கோங்க, பசங்களையும் பார்த்துக்கோங்க. எல்லோரும் நல்லா இருங்க. இப்போ என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்ப நாம தாங்க பார்த்துக்கணும். நாம் பிள்ளைங்க இருந்தாலும், கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தாலும், வீட்டிலே இருந்தாலும் ஒரு வேலை செய்யும், மறு வேலை அட போம்மா உனக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் நையி நையி நையிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு வெளில கிளம்பிடுங்க. காதில் வாங்காதுங்க, செல்லை தூக்கிட்டு கிளம்பிடும். அதே போல் மற்றவங்களுக்காக உழைங்க, உழைக்க வேணாம்னு சொல்லலை, நம்ம குடும்பத்துக்காக நம்ம உழைக்கணும் தான். பிள்ளைங்களை பார்க்கணும், வீட்டுக்காரரை பார்க்கணும், வீட்டுக்காரர் பொண்டாட்டியை பார்க்கணும், எல்லோரும் எல்லாரையும் பார்க்க வேண்டிதான். இருந்தாலும் வீட்டை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி பார்க்குறவங்க தாய் தான். அந்த தாய்மார்களுக்கெல்லாம் சொல்கிறேன், உங்கள் உடம்ப நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், பொண்ணுக்கு என்ன பிடிக்கும், வீட்டுக்காரருக்கு என்ன பிடிக்கும்ன்ட்டு பார்த்து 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 நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு செய்கிற நீங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் உள்ள மனைவிமார்கள், தாய்மார்கள் தான். அவங்கெல்லாம் அவங்கவுங்க உடம்ப கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களுக்கு செய்ய முடியும். அதனால் நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, எல்லா வேலையும் பாருங்கள், பட்டினி கிடக்காதீங்க. நம்ம நல்லா இருந்தால் தாங்க எல்லாருக்கும் செய்ய முடியும். அதனால் நம்ம உடம்பா ஊட்டச்சத்து உள்ள உணவாக சாப்பிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு காய்ச்சல் இல்லை, ஒரு வீட்டிலே பாத்ரூமில் சறுக்கி விழுந்துட்டோம், ஒரு சின்ன ஃப்ராக்சர், நரம்பு கட்டாயிருக்கலாம், ஏதோ சதை பிறண்டிருக்கலாம், ஒரு வாரம் மாவு கட்டு அப்படின்னு ஏதோ டாக்டர் சொல்லிட்டாரு. அந்த நேரம் அந்த பிள்ளைங்க ஒன்றோட ஒன்று ரெண்டு பிள்ளைங்க இருந்து நான் போட்டி போட்டுக்கிட்டு அதுங்க சண்டை போட்டுக்கிட்டு, நீ வெந்நீர் சுடவை, நான் காப்பி போடுறேன், நான் இட்லி ஊற்றுறேன், மாவு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அதுங்க சண்டை போட்டுக்கக்குள்ளே நம்மளால் அதை ஏன்டா இந்த விழுந்து நமக்கு இப்படி வந்தது, நம்ம ஏன் உயிரோடு இருக்கோம் அப்படிங்கிற இமேஜினேஷனுக்கு போயிடுவோம். அதனால் நிதானமாக பார்த்து பாத்ரூமை வாரம் வாரம் க்ளீன் பண்ணிவிடுங்க, பாசி இல்லாத பார்த்துக்கோங்க, பார்த்து அடி எடுத்து வைங்க. ஈரக்காலோட காலை வைக்கும்போது மிதி அடியாக இருந்தாலும் சறுக்கி விட்டுடும், ஈரத்தரையாக இருந்தாலும் சறுக்கி விட்டுடும். அடி எடுத்து வைக்கும்போது ஜாக்கிரதையாக வைங்க. ஏன்னா நாம் படுத்துட்டோம்னா நம்மளை பார்க்க யாருமே கிடையாது. அது உண்மையான உண்மை. ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு வேளை கிடைக்கும், ரெண்டு வேளை கிடைக்கும், மூணாவது வேலைக்கு அங்கே பாத்திரம்லாம் உருளும், சண்டை போடும். அதுங்க அடிச்சுக்கிற கடுப்பில் நமக்கு சாப்பாடே வேணான்னு தோணும். அதனால் நம்ம உடம்ப நம்ம ஜாக்கிரதையாக வச்சுக்கணும்.
நம்மளுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள்லாம் ஒருநிலைப்படுத்தி இருந்தால் தான் நம்ம வேலையில் ஈடுபடலாம். அதனால் உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. பிள்ளைங்களை நம்பி இருக்க வேண்டாம். பிள்ளைங்க எந்த காலத்துலேயும் நம்மளை கைவிட்டுடும். ஏன்னா அவங்கவுங்க ஒரு வட்டத்துக்குள்ளே வாழுறாங்க. அவங்க பிள்ளைங்க, அவங்க பொண்டாட்டி, அதே போல் பொண்ணாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோன்னா அவங்க ஹஸ்பண்டு, மாமனார், மாமியார் அவங்க உத்தரவு கேட்டுக்கிட்டு தான் நமக்கு வரணும். அவங்க விடணும். விடாத இருக்கிற தனியாக இருக்கிற பெண்களாக இருந்தாலும் டியூட்டியில் இருக்குங்க, லீவ் போட முடியாது, ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், அவரு அனுப்பணும், பல சிக்கல்கள் இருக்குது. அதனால் வயசான தாய்மார்களுக்கும் சரி, வயசு உள்ளவங்களுக்கும் சரி, பொதுவாக லேடிஸ் வந்து உடம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. எந்த வியாதியும் நம்மளை அண்டாமல் உடம்ப ஆரோக்கியமாக வச்சுங்க. சின்ன ஒரு தலைவலின்னா கூட நம்ம அதுக்கு என்ன சொல்யூஷனோ பார்த்துக்கோங்க. அடுத்தவங்களை என்றைக்குமே நாடி இருக்க முடியாது. தான் வேலைகளை நாம் தான் பார்த்துக்கணும். அதுங்க என்ன பண்ணும், ஃபெஸ்டிவல்னால் வருங்க. நம்ம அப்பயும் ஃபெஸ்டிவல்லையும் என்னம்மா நமக்கு வேணுனாலும் நம்ம தான் சமைச்சிக்கணும் ஒரு டைலாக் சொல்லுவாங்கள்ல, அதே போல் நமக்கு வேணும்னாலும் நம்ம தான் சமைச்சிக்கணும், அவங்களுக்கு வேணும்னாலும் நம்ம தான் சமைக்கணும், அடுத்த வேலைக்கு நம்ம தான் சமைக்கணும்னா எப்போ பார்த்தாலும் நமக்கு அடுப்பாங்கிறது தான். அதனால் அந்த அடுப்பாங்கரையை கட்டி ஆள்றதுக்கு நம்ம உடம்புல சக்தி வேணும். அந்த சக்தியை இழந்துடாதீங்க, நிதானமாக இருங்க. உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துங்க, ஆரோக்கியமான ஃபுட் எடுத்துங்க. வேலை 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 வேலைன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வீட்டில் லேடிஸ் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை 9 மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, வீட்டுக்காரரை 9:30 10க்கு அவரை அனுப்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் மீதி இருக்கிற வேலையும் முடிச்சுட்டு 10 மணி 11 மணிக்கு சாப்பிட்றாங்க. அந்தமாரி சாப்பிடவே கூடாதுங்க. அதே போல் மத்தியானம் பார்த்திங்கன்னா 3 மணி 4 மணி எல்லா வேலையும் முடிச்சுட்டு துணி துவைச்சி காய போட்டு மடித்து, எல்லார் வீட்லேயும் எல்லோரும் செஞ்சு தான் ஆகணும், வேலை இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு இடையில 4 இட்லியை சாப்பிட்ணும், தோசையாக இருந்தால் ரெண்டை சாப்பிட்டுடணும். சாப்பிட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலையை ஆரம்பிக்கலாம். நேரத்துக்கு சாப்பிட்றது எவ்வளவோ வியாதியை கட்டுப்படுத்துங்க. வெறும் வயிறு வெறும் வயிறாக கிடந்தால் குடல்லாம் ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டு செரிமானத்தன்மையை குறைச்சி கொண்டு வந்துடும், அதிகம் சாப்பிட முடியாது. அதே போல் 4 மணிக்கு நீங்கள் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இரவு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும், நெஞ்சில் கட்டை போட்ட மாதிரி இருக்கும், செரிக்காத மாதிரி இருக்கும், பல நாள் சாப்பிட வேணாம் அப்படின்னும் தோணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. மத்தியானம் 2க்குள்ளே, காலையில் 9, 9:30. அதே போல் இரவும் 9 மணிக்குள்ளே சாப்பிட்டிங்கன்னா தான் மீதி இருக்கிற ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிவி பார்க்குறீங்களோ, வேலை பார்க்குறீங்களோ, ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா ஜீரணத்தன்மை கரெக்டாக இருக்கும். படுக்கும்போது வெந்நீர் குடிங்க. வெந்நீர் குடிச்சிட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா ஜீரணமாயிடும். அதே போல் செரிமானம் இல்லாத இருக்கா, ஒரு வேளை போட்டுருங்க. வயிற்ற காய போட்டிங்கன்னா க்ளீன் ஆகிடும். காலையில் சுறுசுறுப்பாக எந்திரிக்கலாம். கூடுமான அளவு எல்லாருமே ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போனீங்கன்னா உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் வேலைகள்லாம் துவங்கலாம். உடல் ஆரோக்கியம் முக்கியங்க. நம்மளுடைய தேவைகளை நாம் தான் பார்த்துக்கணும். அடுத்தவங்களை நம்பி இருக்கவும் முடியாது, இருக்கவும் கூடாது. இதை வளர்த்து விடுற வரைக்கும் தான், நம்ம பிள்ளைங்கள வளர்த்து விடுற வரைக்கும் தான் நம்ம துணையை தேடுங்க. வளர்ந்துருச்சுன்னு வச்சுங்க, அது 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 வேலையை பார்த்துக்கும். நம்ம கூப்பிட்டா கூட ஏன்னு கேட்காது. செயல்பாட்டிலே தெரிஞ்சிடும், வித்தியாசம் தெரியும். அதை பார்த்து நாமளே வந்து ஒதுங்கிடணும். அந்த மாதிரி இருக்கும். சில பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், எல்லா பிள்ளைங்களும் கிடையாது. நல்ல பிள்ளைங்க நாட்டில் நிறைய இருக்காங்க. நல்ல தாய்மார்களுக்கு நல்ல பிள்ளைங்க இருக்கும். நல்லா பார்த்துக்கும் பிள்ளைங்கள, அம்மாவை பார்த்துக்கும். தான் பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு அம்மாவையும் பெத்த தாய் மாரி உலகத்தில் சிறந்த தாய் இல்லைன்னு சொல்லி உணர்ந்தவங்களுக்கு அந்த பழமொழி ஏற்றுக்கும். அதுமாரி நல்ல பிள்ளைங்களை பெற்றவங்க, நல்லா இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் நான் இதை சொல்ல வரலை. அதனால் நாம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்களை நம்பி இருக்க முடியாது. ஏன்னா அது அது வேலையை அது அது பார்த்துக்க தான் சரியாக இருக்குது. அதே போல் பாசங்கிறது நாளடைவில் அப்படியே சுருங்கி போச்சு. எல்லாம் செல்லோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் இப்படி தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பெற்றவங்களோட பேசவோ, ஒரு ஆலோசனை கேட்கவோ, நல்லது கெட்டது சொல்லவோ ஒரு சில இடத்துல பிள்ளைங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. அதனால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது, கையில் பிடிமானம் வச்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அவசியமானதுங்க. ஏன் சொல்கிறேன்னா பல இடத்துல அனுபவத்தை பார்த்துருக்கேன், நானுமே அனுபவிச்சிருக்கேன். அதனால் லேடிஸ் வயசாகிட்டுனா கொஞ்சம் அனுபவத்தோடு இருங்க, அவேர்னஸோடு இருங்க. உங்களுக்கு தேவைகளுக்கான சொல்யூஷனை தேடிக்கோங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் நமக்கு உடல்நிலை முடியாத போகும். அந்த நேரத்தில் நமக்கு பண தேவை அதிகமாக இருக்கும். அந்த பண தேவைக்கு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. உங்களை நீங்கள் நம்புங்க. உங்கள் கூட இருக்கிற கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை வேறு எங்கேயும் இருக்காது. தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு வேறும்பாங்க. அந்த மாதிரி சில இடத்துல இருக்குது. அதால் இதை ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவும் எடுத்துங்க. உங்கள் உடம்ப ஜாக்கிரதையாக பார்த்துங்க. யாரையும் நம்பாதீங்க. சந்தோஷமாக இருங்க. கொஞ்ச நாள் தான் வாழ போகிறது. உயிர் எப்போ இந்த காற்றடைச்ச பை எப்போ பலூன் வெடிக்கிற மாதிரி நம்ம உடம்புல அந்த மூச்சு காற்று வெளியில் போயிடுச்சுன்னு வச்சுங்க, டெட் பாடி ஆகிடுவோம். அதனால் அது வரைக்கும் எல்லாரோடையும் அன்போடும் ஆதரவோடும் அரவணைப்போடும் இருக்கணும்னு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.